வணக்கங்கண்ணா, என்னோட பேர் வந்து கலைச்செல்வி. நான் தஞ்சாவூர் கதிரமங்கலம் கிராமத்துலேருந்து பேசுகிறேண்ணா. எங்கள் ஊரில் ONGC வந்ததுலேருந்து தண்ணி குடிக்க முடியலண்ணா. குடிக்கிற தண்ணி கூட குடிக்க முடியல எங்களால். அப்படியே அந்த ஆயில் வந்து அப்படியே இருக்குதுங்கண்ணா. ஸ்கூலுக்கு போகிறோம் நாங்கள். இதனால எங்களுக்கு வந்துட்டு உடம்பு சரியாம போகுது. எங்கள் அம்மா அப்பா எங்கள் ஊரே நாங்கள் எல்லாருமே விவசாயம் செஞ்சு பொழைக்கிறோம் நாங்கள். எங்கள் ஊருக்கு வந்து இதே மாதிரி ஒரு ONGC வந்து இப்படி பண்ணி எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்கண்ணா. அன்னைக்கு நடந்த போர்க்களத்துல வந்துட்டு அன்னைக்கு நடந்த கலவரத்துலயும் வந்துட்டு தீ வச்சதே வந்து போலீஸ்காரங்க வச்சுட்டு எங்க அம்மாவை போட்டு அடிச்சுட்டாங்க, எங்க அக்கா சித்தி பிள்ளைங்க எல்லாரையும் போட்டு அடிச்சுட்டாங்கன்னா. தமிழ்நாட்டுல இவ்வளோ தமிழ்நாட்டுல மீத்தேன் ப்ராஜெக்டும் ஹைட்ரோ ப்ராஜெக்டும் வந்ததுலேருந்து வந்துருச்சுங்கண்ணா. இதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கண்ணா. என்ன பண்றதுன்னு தெரியாம கிராமத்துல உள்ள நாங்க எல்லாம் பயந்து போயிருக்கோங்கண்ணா. நாங்க எது கேட்டாலும் போலீஸ்காரங்க அடிக்க வராங்கண்ணா. ஆனா நீ ஜல்லிக்கட்டுக்கு மட்டும் எல்லாரும் ஆதரவு கொடுத்தீங்களே, இது வந்து நம்ம நாடே அழிய போற பிரச்சனைங்கண்ணா. தமிழ்நாடே அழிய போற பிரச்சனை. உங்களுக்கு அடுத்து நம்ம சங்கதிங்க யாருக்குமே குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்காதுங்கண்ணா. ஆயிலே குடிக்க போறோம், எண்ணெயை நான் குடிக்க போறோம். எண்ணெயை வச்சு என்னங்கண்ணா பண்ண முடியும்? தண்ணி இல்லாம எப்படி நான் வாழ்றது? தயவு செய்துண்ணா அண்ணா, யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் எங்க ஊரை காப்பாத்துங்கண்ணா, தமிழ்நாடை காப்பாத்துங்கண்ணா, ப்ளீஸ்ங்கண்ணா. உங்களை கெஞ்சி கேட்குறவங்கண்ணா, ப்ளீஸ்ங்கண்ணா, வாங்கண்ணா, எங்க ஊரை காப்பாத்துங்கண்ணா. நம்ம ஊர்ல எல்லா இடத்துலயுமே எடுத்துட்டு இருக்காங்கண்ணா. நாகை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம் எல்லா இடத்துலயும் எடுத்துட்டு இருக்காங்கண்ணா. அண்ணா ப்ளீஸ்ண்ணா, எங்க இருந்தாலும் எல்லாரும் வந்துட்டு ஊரை காப்பாத்துங்கண்ணா. தமிழ்நாட்டை நம்ம தாங்கண்ணா காப்பாத்தணும்.